ஒரு கம்பெனியில் எம்ப்ளாய் தப்பு செஞ்சா என்ன பண்ணுவீங்க? எம்ப்ளாய் தூப்பீங்களா, கம்பெனி இழுத்து மூடுவீங்களா? கோயிலுக்கு அவமானங்க. எத்தனை வருஷமான அவமானம் இது. யாருனாலே பொறுத்துக்க முடியுமா? யார் கோயில் பாருங்க, எல்லாம் விரிச்சோடி போய் கிடக்கு. ஒரு பொண்ணு வரல, ஒரு பசங்க வரல, அவங்க ஆளுங்க மட்டும் வந்துட்டு போறாங்க கணக்கு காட்டுற மாதிரி. ஆஃப்டர் ஒரு ஐயர் தானே அவரு. ஒரு ஐயர் எப்படிங்க இந்த அளவுக்கு இவ்வளோ சொத்து எவ்வளோ நீங்கள் என்கொயரி பண்ணி பார்த்தா தெரியுங்க. வணக்கம், நான் நிதிஷ் பாலாஜி. சென்னை ஸ்ரீ காளிகாம்பாள் கோயிலில் நிறைய பிரச்சனை போயிட்டுருக்குன்றது எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கோம், தெரியும். கார்த்திக் முக்கியமான ஒரு குற்றவாளி. அவரை வந்து ஃபுல்லாகவே சேவ் பண்ணி வைக்கக்கூடிய காளிதாஸ் அவர் தான் நல்லா பேக்ரவுண்ட் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு. காளிதாஸை கம்பல்சரி நடவடிக்கை எடுக்கணும். அவர் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னாக்கா பொலிட்டிக்கல் சப்போர்ட் நிறையா இருக்க தொட்டு இன்ன வரைக்கும் காளிகாம்பாள் கோயிலில் டெய்லி வந்து பூஜை பண்ணிட்டு தான் இருக்கார். அது இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணணும். இப்போ இருக்க அறங்காவலர் மேலேயும் இமீடியட்டாக ஆக்ஷன்ஸ் எடுக்கணும். இப்போ இருக்க அறங்காவலர் மேலே கம்பல்சரி ஆக்ஷன் எடுக்கணும். இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மேலேயும் ஆக்ஷன்ஸ் கண்டிப்பாக கம்பல்சரி எடுத்தே ஆகணும். காளிதாஸை இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணணுங்க. காளிதாஸ் மேலே விசாரணை நடத்துகிறாங்க, பட் ஆனால் அவர் கோயிலுக்கு வரக்கூடாது இதுக்கப்புறம். ஏன் அப்படி சொல்கிறேன்னாக்கா மெயின் குற்றவாளி அவர் தான். இப்போ கார்த்திகை சேவ் பண்ணி வைக்கிறதும் அவர் தான். அது எல்லாருக்குமே தெரியும், கோயிலில் தெரியும். தெரிஞ்சிருந்தும் அவர் ரொம்ப ஒரு பொலிட்டிக்கல் சப்போர்ட்டில் இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப யூஸ் பண்ணி வெளியே வராரு. அரசியல்வாதிங்க தான் சார். அரசியல்வாதிங்கன்னா புரிஞ்சுக்கணும் நம்ம. அமைச்சர் லெவலில் தான், அமைச்சர் லெவல் தான் கம்பல்சரி வராங்க. எல்லாம் என் சைடும் ரொம்ப வராங்க, வந்து கொஞ்சம் கொலை மிரட்டல் நிறையா கொடுக்குறாங்க. அது நல்லா ப்ரூவாக இருக்குது. என்கிட்ட எவிடன்சஸும் இருக்குது, அவங்க எந்த மாதிரிலாம் கொலை மிரட்டல் கொடுக்குறாங்கன்றதும். அங்கே இருக்க பூசாரிலேருந்து நிறைய பேர் எனக்கு கால் பண்ணியே பேசுகிறாங்க, மிரட்டல் கம்பல்சரி கொடுக்குறாங்க.
இல்ல, நீங்க எதனால காளிதாஸை வந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்க, வெளியே இருக்கணும்னு நினைக்கிறீங்க? அவரு பட்ச அவங்களுக்கு நிறைய சப்போர்ட்டர்ஸும் இருக்கிறாங்கல்ல, நீங்க மட்டும் ஏன் அதை எதிர்க்கிறீங்க?
சார், கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து தப்பு தண்டா பண்ணியிருக்காரு. கோயிலுக்கு வராமையே அட்டண்டன்ஸ் போடுறாங்க. சரி, கோயிலுக்கு வராமையே அட்டண்டன்ஸ் நிறைய போடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சிம்பிளாக ஒரே விஷயம் சொல்கிறேன் கேளுங்க, இதிலே பார்த்துக்கோங்க. காளிதாஸ் வீட்டுக்கு கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சுன்னா ஸ்ட்ரெயிட்டாக கோயிலேருந்து ஜென்ரேட்டர் போகுது. யார் இபி சப்ளை கொடுத்தா? அதனால் நாங்கள் இது பண்ண முடியாது. ஆமாம், சர்வேஸ்வரன் சொல்லவே வேண்டாங்க. அங்கே இருக்கிற எம்ப்ளாயிஸ் எல்லாம் நான் தான் கண்ணாடி போட்டு கொடுக்குறேன். இது அந்த மார்க்கெட்டே சொல்லும். காளிகாம்பாள் கோயிலில் ரெட் கலர் காஸ்டியூம்ஸ் யாரெல்லாம் போட்டுட்ருக்காங்களோ எல்லாருக்குமே என் கடையில் வந்து பர்சனலாகவே பேசுவாங்க. சில விஷயம்ஸ்லாம் ஓப்பனாகவே சொல்கிறேன். சர்வேஸ்வரன்ஸ் வச்ச, அதாவது காளிதாஸ் வச்ச அடியாட்கள் தான் இதுக்கு முன்னாடி இந்த அரங்காவலும் இப்போ இருக்கவங்களும். இப்போ இருக்கவங்க நினச்சி ஆக்ஷன் எடுக்கலாங்க. ஏங்க, எவ்வளோ ஒரு கேவலமான விஷயம் ஒன்று காளிகாம்பாள் கோயிலில் போயிட்டு இருந்திருக்கு. அதை விட்டுட்டு இப்போ இருக்கிற, நான் என்ன சொல்கிறேன், கோயிலாக பூசாரியாங்க? நாங்கள் ஒன்றும் எல்லாருமே ஒன்றும் சொல்லலையே, சம்மந்தப்பட்டவங்களை மட்டும் தானே சொன்னோம். வழக்கில் சம்மந்தம் அந்த பொண்ணு விஷயம், நந்தினி விஷயத்தில் சம்மந்தப்பட்ட விஷயம், அந்த ஒரு ஐயரை மட்டும் தானே பர்டிகுலராக சொல்கிறோம். கார்த்தியை ஃபுல்லாக சேவ் பண்ணுறது இவர் தான். கார்த்திக் இன்ன வரைக்கும் கிடைக்காம இருக்காரு. காளிதாசை நீங்கள் விசாரிச்சிங்கன்னா கம்பல்சரி கிடைக்கும். சர்வேஸ்வரனை விசாரிங்க. ஏங்க, எல்லாருக்கும் இந்த அறங்காவலர் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் வீடியோஸுமே காளிதாஸ் கிட்ட இருக்குங்க, இல்லாமலாம் இருக்காதுங்க. அவர் வீடு ஏறுங்க, கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி பண்ணால் எல்லாம் கரெக்டாக இருக்கும். போலீஸ் இதுக்கு கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்தே ஆகணும்.
இந்த காளிதாசும் இந்த மாதிரி பாலியல் ரீதியான விஷயங்கள்ல வந்து சம்மந்தப்பட்டிருக்காரா?
சம்மந்தப்பட்டிருக்காரு சார். உள்ளே இருக்கிற ஸ்டாஃப் ஒரு ஒரு ஸ்டாஃப் கிட்டுமே பர்சனலாக நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க மூஞ்ச பார்த்தாலே சொல்ல அவங்க கண்டிப்பாக வாக்குமூலம் கொடுப்பாங்க. பட் அவங்க பேர்லாம் இந்த மாதிரி நியூஸில் வெளியே வரக்கூடாது. சரி, எவ்வளவோ ஆச்சு நிறைய, அதாவது காளிதாஸ் கிட்ட அடியாட்களாக நிறைய பேர் இருக்காங்க. மீன்ஸ் ஒரு சில ஆச்சாரியம் கூட இருக்காங்க, சரிங்களா? அவங்க கிட்ட காசை வாங்கிக்கிட்டு இந்த வேலையை பார்க்குறாங்க. அது எங்கள் டீம்லேயே ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது.
சார், எஸ்பிஐடி ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா? என்ன அடிக்கிறாங்க, இது பண்றாங்க, இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தாங்களா?
ஆமாம் சார். சார் சிஎஸ்ஆர் காப்பி மட்டும்தான் போட்டு கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து அந்த கோயிலோடைய ஃபுட்டேஜ் கேட்குறோம். அவங்க எல்லாம் அடிக்க வந்த ஃபுட்டேஜ் இன்ன வரைக்கும் தராமல் இருக்காங்க. ஏன் தராமல் இருக்காங்க?
போலீஸ் சப்போர்ட்டா?
போலீஸ் கிட்ட கேட்டும் தராமல் இருக்காங்களே, ஃபுட்டேஜ் தராமல் இருக்கா. அப்போ என்ன எப்படி யூஸ் பண்ணுறாங்க? இன்ஃப்ளூயன்ஸ் எப்படி எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறாங்க சார் கோயில்? ஆமாம், போலீஸ் சப்போர்ட்டில் இருக்காங்கன்னா அவங்க வேலையை கரெக்டாக பார்க்குறாங்க சார். அவங்களுக்கு ஹை லெவலில் ப்ரெஷர் வருதுன்னா என்ன பண்ணுவாங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அதில் ஒரு சில கும்பல் என்கிட்ட சொல்கிறாங்க, கோயிலை வந்து கவர்மெண்ட்டில் இது பண்ண அப்படி எப்படி கொடுக்க முடியும்? ஒரு கம்பெனியில் எம்ப்ளாய் தப்பு செஞ்சால் என்ன பண்ணுவீங்க? எம்ப்ளாய் தூக்குவீங்களா, கம்பெனி இழுத்து முடிவீங்களா? சொல்லுங்கள். எம்ப்ளாய் தானே தூக்குவீங்க. அதே கட்சியில் இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே எது வேணா தெரிஞ்ச கட்சி, ரெண்டு கட்சி சொல்கிறேங்க, பெரிய கட்சி சொல்கிறேங்க. உள்ள அமைச்சருங்க இல்லை யாராவது உள்ள தப்பு பண்ணிட்டாங்க, கட்சியை பேன் பண்ணுறீங்களா இல்லை எப்படி அமைச்சரை தூக்குவீங்களா இல்லை எம்எல்ஏ தூக்குவீங்களா? எப்படி சார் கட்சியை பேன் பண்ணுறீங்களா? எங்கள் டீம் எங்களுடைய கோயிலுக்குள்ள விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணி பேச வரேன்.
சார், அவரு இஎம்எஸ் மோகன் என்ன சொல்றாருன்னா, அவர் அந்த வழக்குல வந்து குற்றம் புரிஞ்சாருன்றதுக்கான முழு நிரூபணம் இல்லை ஆகல, ஆன பிறகு அவர் மீதும் நாங்க நடவடிக்கை எடுப்போம், காளிதாஸ் மீதும் நடவடிக்கை எடுப்போம்.
அதுக்கு ஆறுதல் கொடுக்கணும் சார். சிம்பிளாக சொல்கிறேன் சார், நந்தினி அந்த விஷயத்தில் சம்மந்தப்படும் போது கண்டென்ட்ல அவர் நேம் வருது, 5 பேரில் அவர் காளிதாஸ் ஒரு நேம் வருது. கோயிலுக்கு அவமானங்க. எத்தனை வருஷமான அவமானம் இது, யாருனாலே பொறுத்துக்க முடியுமா? யார் கோயில் பாருங்க, எல்லாம் விரிச்சோடி போய் கிடக்கு. ஒரு பொண்ணு வரல, ஒரு பசங்க வரல, அவங்க ஆளுங்க மட்டும் வந்துட்டு போறாங்க கணக்கு காட்டுற மாதிரி. எப்படி நம்ம ஒத்துக்க முடியும்? இமீடியட்டாக காளிதாஸை தூக்கணுங்க. ஏங்க தூக்க மாட்டீங்க? எதுக்கு தூக்க மாட்டீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஆஃப்டர் ஒரு ஐயர் தானே அவரு. ஒரு ஐயர் எப்படிங்க இந்த அளவுக்கு இவ்வளோ சொத்து எவ்வளோ நீங்கள் என்கொயரி பண்ணி பார்த்தா தெரியுங்க.